வணக்கம் மக்களே. நம்மளும் டயட் ப்ராசஸ் இருந்தாலும் இருந்தோம், யாராவது பார்த்து நம்மளை வெயிட் குறைஞ்சிட்டிங்க வெயிட் குறைஞ்சிட்டிங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் நம்ம வந்து வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்கோம்ல, எது சாப்பிட்ணும் எது சாப்பிடக்கூடாது அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்மளும் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். நம்மளோட கோலை வந்து கண்டிப்பாக நம்ம எட்டி பிடிச்சிருவோம். பக்கத்தில் இல்லைனாலும் தூரத்தில் கூட இருக்கட்டும் பரவாயில்ல, பட் நம்ம முயற்சியை கைவிட மாட்டோம். அதுக்காக ப்ராசஸ் தினமும் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். ப்ரோட்டீன் ரிச் தான் சாப்பிட்ணும், அப்போ தான் அதிகமாக உங்களுக்கு வந்து மெட்டபாலிசம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்க சாப்பாடாக தேடி தேடி நானும் வீட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கிறேன். கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. எஃபர்ட் எடுத்து தான் நமக்கு தனியாக சமைக்க வேண்டியிருக்குது. நம்ம சமைக்கிறத பசங்களுக்கு கொடுக்க முடியறதில்ல. அதனால் பசங்களுக்கும் நல்லா ஆரோக்கியமாக உள்ளதை சமைக்க வேண்டியிருக்கு. நமக்கும் டயட்டுக்காக என்ன இருக்குன்னு ஃப கொழுப்பு இல்லாதது ஃபஸ்ட்டு கார்போஹைட்ரேட் இல்லாமல் சமைக்க வேண்டியதாக இருக்குது. பட் எத்தனை நாளைக்கு போகுதுன்னு தெரியல, போகிற வரைக்கும் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தது இன்றைக்கான ஃபுட்டு தான் எனக்கும் பசங்களுக்கும் செஞ்சது. நைட்டுக்கு டின்னர் வந்து ராகி இட்லி செஞ்சேன். ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதை மெஷர்மெண்ட்லாம் நேற்று நான் காமிச்சிருப்பேன் அந்த வீடியோவில், எவ்வளோ அளவில் போடணுன்ட்டு. இட்லி வந்து நல்லாவே சாஃப்டாக வந்துருந்துச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டாச்சு. Thank you.